வாங்க, ஏதோ மல்கோவா மாம்பழம் கீழே கிடக்க மாட்டேங்குது. மல்கோவா மாதிரி தான் தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேகர் மாப்பிள்ளை உணவு காட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மரத்தில் 18 பலாப்பழம் வெட்டினாங்களாமா, சொல்லாம விட்டுட்டாங்க. அருமையாக இருந்ததுங்களாமாங்க. ஃபுல்லாகவே சொலை, நாரே இல்லாமல் நல்ல இனிப்பு நாருங்க. அந்த ராம்மூர்த்தி அண்ணன் தான் பலாப்பழத்துக்கு இலக்கணம் சொல்லுவார். ராம்மூர்த்தி அண்ணன், நம்ம பண்ருட்டி ராம்மூர்த்தி அண்ணன் தான் சொல்லுவாருங்க, பலாப்பழம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி பலாப்பழம் 18 காய் வெட்டிக்கிறாங்க பாருங்கள். இந்த காம்பில் 3 காய், இதில் ஒன்று 4, இந்த பக்கம் இருக்குது பாருங்க, இதில் 3, இதில் 2, இதில் 2, மேலே ஒரு காய் மட்டும் நிற்கிதுங்க. இன்னும் வெட்டியிருக்கிறாங்க. நம்ம பலாவை பார்க்குறதுக்காக வரல, இருந்தாலும் நம்ம ஊர்லேயே பலா நல்லா காய்ச்சி டேஸ்ட் வருது அப்படிங்கும்போது சந்தோஷம். இது நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நர்சரியிலேருந்து மாப்பிள்ளை எடுத்துகிட்டு வந்து நட்ட செடி தானுங்க. வாங்க, ஏதோ மல்கோவா மாம்பழம் கீழே கிடக்க மாட்டேங்குது. மல்கோவா மாம்பழம் இல்லைங்க, மல்கோவா மாதிரி தான் தெரியுது. கீழே கிடந்தது, கீழே தான் கிடந்தது. கடிச்சு பார்ப்போம். மல்கோவா மாம்பழமே இது எனக்குதா. நம்ம கொடுத்து மறந்தேனுங்க. இதுக்குமே 5 வருஷம் முடிஞ்சுது. சர்க்கரையாட்டு இருக்குது. வாங்க சாப்பிட்டே போவோம், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. என்ன
அப்புறம் கொடுக்காம தான் வயிறு வலிக்குங்க.
வீடியோகிராஃபருக்கு எப்படி கொடுக்கறது?
எனக்கு கொஞ்சம் பின்னாடி பாத்தியாவது வைங்க.
அடாடாடாடாடா, தேனே தேனுங்க. அதுவாக பழுத்து கீழே விழுந்து கிடந்தது முழுக்காய். இந்த பக்கம் ஒரு கடி கடிச்சுக்கிறீங்களா?
மனம் மணக்குதுங்க. ஒரு கடி கடிச்சுக்கிறேங்கண்ணா. நீங்கள்
எப்படி இருக்குதுங்க? ஆ,
ஐயோ சாமி,
அடிபுளி தானே?
அடிபுளியா, யாரும் நிற்கவே முடியாதுங்க. என்ன இந்த போடு போடுதுங்க சாமி.
இந்த ரிசல்ட்டுங்க. நீங்கள் சொல்கிறதையெல்லாம் ஒருத்தர் நம்ப முடியாது அப்படின்னார்ல, நம்பித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை இல்லைங்களா?
இயற்கை என்ன மாயாஜாலத்தை வேணால் நிகழ்த்துங்க, கரெக்டுங்களா?
நான் சொல்கிறத
இயற்கைக்கு முன்னால் யாரும் ஒன்றும் கிடையாது.
இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் வேணும் மாம்பழம் வேணும்னா தவமெல்லாம் இருந்தால் மாங்காய் கிடைக்காது. மரத்தை நட்டு வளர்த்தா அதான் உளுந்து கிடக்கு, பொறுக்கி சாப்பிட்டுக்கலாம். அட்டாட்டாட்டா,
மல்கோவா மாம்பழம் என்னங்கண்ணா?
மல்கோவா. இதெல்லாம் நம்ம திண்டுக்கல் ஐயம்பாளையத்துலேருந்து வேல்முருகன் எடுத்து கொடுத்ததுங்க. அவங்க ஊரில் இதுக்கு பேர் என்னம்பாங்கன்னா அணுகுண்டும்பாங்க.
ஆ,
இந்த அணுகுண்டு மாதிரி தான் இருந்தது, பச்சை கலராகவே இருக்குது, உள்ள பழத்து கிடக்கு.
ஐயம்பாளையத்தில் இதுக்கு பேர் அணுகுண்டு. இங்கே நாவல் பழம் அத்தனை இருந்து சொன்னீங்க. ஆனால் அந்த மரம்
ஏன்னா பழம் இருக்குதுங்கண்ணா.
ம்
இங்கே ஒரு மண்ணுக்குள்ளே போய் கிடக்குது.
ம் இது பண்ருட்டி ராமமூர்த்தி எனக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த பலாப்பழங்க. இதில் மேலே 2 3 5 6 காய் இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒரு மாதம் ஆகணும். மாப்பிள்ளை காட்டுக்குள்ளே வந்தால் வருஷம் பூரா ஏதோ ஒரு பழம் சாப்பிட்டே இருக்கலாம். பலாப்பழமே வருஷம் பூரா காய்க்கிற மாதிரி வெரைட்டி தான் எனக்கு இதுக்கா. இந்த ஜம்பு நாவலை வீடியோ எடுக்கலான்ட்டு தான் வந்தேங்க. இதுவும் நம்ம கொடுத்த மறந்த 5 வருஷம் ஆச்சு, காய்ச்சி கிடக்குதுங்க. நம்ம மரம் நிறையா காய்ச்சுது. நல்லா காற்றுக்கு பூவு உளுந்துடுதுங்க. ஒத்த மரமாக இருக்குங்காட்டி, இது வந்து தோப்புக்குள்ளே நடுவில் இருக்குங்காட்டி இதே பாதி காயெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஜம்பு நாவல் மனம் பார்த்தீங்களாங்கண்ணா?
ஜொல்லு ஒழுகுதுங்க. நாவல் மரம் வந்து எல்லா பக்கமுமே வருங்க. தண்ணி, சப்பு தண்ணி, உப்பு தண்ணி எல்லா பக்கமுமே வரும். இன்னும் வரக்கூடிய காலத்தில் வந்து நாவல் பழத்தினுடைய விலை அதிகமாக தான் இருக்குங்க. இந்த போன வருஷம் 200, இந்த வருஷம் 400, அடுத்த வருஷம் 600 ஆனால் ஆகலாம். இந்த ஜம்பு நாவல் வெரைட்டி வந்து நம்ம ஊருக்கும் நல்லா காய்க்குமுங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து இதை ஹைப்ரிட் நாவல் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் 2017 வந்து சரோஜக்கா ஆந்திரா கூப்பிட்டு போனாங்க. அங்கே போய் பார்க்கும்போது இந்த ஜம்பு நாவல் மரம் ஒன்று ஒன்று இத்தாசோடு இருந்தது. இதுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும்னா 100 வயசுக்கு மேலே இருக்கும்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு, ஓ இது ஒரு வகையான நாட்டுரகம் அப்படின்னு. ஏன்னா நம்ம மரமே வீட்டு முன்னாடி இருக்கிற மரம் 15 வருஷம் ஆச்சுங்க. அந்த மரம் நானே விதை போட்டு முளைக்க வச்சது, அதுவும் நல்லா காய்ச்சிட்டு தான் இருக்குது. இதை விட பெரிய பழமாக வருமுங்க. அது மரம் முத்திடுதில்ல, அதனால் காய் பெருசு பெருசாக வருது. இது நல்லா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு மரப்பயிராக இருக்குமுங்க. தண்ணியும் வந்து தென்னை மரத்தளவுக்கெல்லாம் தண்ணி தேவையில்லை. தண்ணி குறைவாக இருந்தால் போது நல்லா காய் பிடிக்கி. இது வந்து இதுக்குமே வந்து ஒரு 8 அடி ஆழ குழியை தோண்டிட்டு குழிக்குள்ளே வந்து பாதி அந்த மல்ச்சிங்கெல்லாம் போட்டு மேலே நல்ல மண்ணை போட்டு வச்சிங்கன்னா 5வது வருஷம் காய் பிடிச்சிருமுங்க. பழம் பாருங்க, சீப் சீப்பாக பிடிச்சி கிடக்குது. நல்லா பெரிய சைஸ் பழம் பாருங்க. இது வந்து நடவுன்னா ஒரு 30 அடிக்கு ஒரு மரத்தை நடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்குது. போன வருஷமெல்லாம் நம்ம மரம் வந்து இந்த ஜம்பு நாவல் மரம் 1 டன் இருக்குங்க காய். அந்த மரத்தையும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோங்க அடுத்த வீடியோ.
இதுக்கு மேலே இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தென்னை மரத்தில் விட கூடுதல் வருவாய் கட்டாயம் கொடுக்குமுங்க. ஜம்பு நாவல் மரத்தை நட்டு வளர்ப்போம். மொத்தம் உணவுக்காடு உருவாக்கிட்டு நல்லது தானே. இப்போ வரும்போது மல்கோவா மாம்பழம் கீழே கடந்து எடுத்து சாப்பிட்டு வந்தால், இங்கே வந்து நாவல் பழம் பொறிச்சு சாப்பிட்டா, அந்த பக்கம் பலா பிடிச்சி நிற்கிது. இன்னும் உள்ள ஒன்றுன்னா மாதுளை, கொய்யா, சப்போட்டா எல்லாம் காய்ச்சிட்டே தானே இருக்குதுங்க. அதனால் நீங்களும் எல்லா மரத்தையும் வச்சு இந்த மாதிரி ஒரு உணவுக்காடை உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.